Push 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 push. Subscribe Push channel. Push channel உங்களை அன்போட இந்த வீடியோ பார்க்க அழைக்கிறது. Push channel welcomes you, heartily welcomes you to witness this hilarious video clip. Husband வந்து ஒய்ஃபுக்கிட்ட, சத்யா கொஞ்சம் டீ போட்டு கொடுடி, ஒரே ஆஃபீஸ் டென்ஷனாக இருக்கு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஒய்ஃப் வந்து என்ன பதில் சொல்கிறாலும் நீங்களே கேளுங்க. Please subscribe Push channel. Let us play the video clip.
ம் ம்.
Sathya, ஒரே ஆபீஸ் டென்ஷனா இருக்கு, ஒரு டீ போட்டு தரையா?
காலையில இருந்து இதோட ஏழாவது டீ கேக்குற. டீ டோட்டலன்னு உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு குடியாரனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட கட்டிங்க போட்டு அழகா படுத்திருப்பான்.
காலையிலேருந்து ஏழு டீ போட்டு கொடுத்தாச்சு. நீங்கள் ஒரு டீ டோட்லர் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணால் எனக்கு டீ போட்டு கொடுக்கறதுக்கே டைமும் சரியாயிடுது. உங்களுக்கு பதிலாக ஒரு குடிக்காரன் பண்ணியிருந்தால் கூட ஒரு கட்டிங் போட்டு ஹாப்பியாக தூங்கின்னு இருப்பான், எனக்கு வேலை மிச்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்டாட்டி சொல்கிறாருங்க. இன்னொரு வாட்டி கேளுங்க.
சத்யா, சத்யா, ஒரே ஆபீஸ் டென்ஷனா இருக்கு, ஒரு டீ போட்டு தரையா?
ம் ம். காலையில இருந்து இதோட ஏழாவது டீ கேக்குற. டீ டோட்டலன்னு உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு குடியாரனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட கட்டிங்க போட்டு அழகா படுத்திருப்பான்.
காலையிலேருந்து ஏழு வாட்டி டீ போட்டு கொடுத்தாச்சு எனக்கு. ஓ ஓ சாமி போதுமையா, நீங்கள் ஒரு டீ டோட்லரை நம்பி கல்யாணம் பண்ணால் டீ போடுறதே ஃபுல் டைம் வேலையாக போச்சு எனக்கு. ஒரு குடிக்காரனை கல்யாணம் பண்ணியிருந்தால் கூட ஒரு கட்டிங் போட்டு நல்லா தூங்கி இருப்பார் ஹாப்பியாக, என்ன தொந்தரவு பண்ணாமல். ஆ நல்லா இருக்க கதை அப்படின்றாவ. இன்னொரு வாட்டி கேட்கலாமா? கேளுங்க.
சத்யா, சத்யா, ஒரே ஆபீஸ் டென்ஷனா இருக்கு, ஒரு டீ போட்டு தரையா?
ம் ம். காலையில இருந்து இதோட ஏழாவது டீ கேக்குற. டீ டோட்டலன்னு உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு குடியாரனை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட கட்டிங்க போட்டு அழகா படுத்திருப்பான்.
அப்படியா? பெண்களே பாருங்கள், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. Only for ladies. ஜென்ஸுக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க வச்சுக்கோங்களேன். பட் லேடிஸ் இது பார்த்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். தாய்க்குலமே, kindly subscribe Push channel. Gentleman, please subscribe Push channel. எல்லாரும் பார்க்குறாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன். ஆ என்ன சப்போர்ட் பண்ணோம்? ஒன்றும் இல்லைங்க, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அமுக்கிடுங்க, அவ்வளோதான். Thank you. God bless you all. Good night.